வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்குக்கு அச்சமில்லாமல் செல்லும் அனுர ராணுவத்தினரை மறந்துவிடக் கூடாது எச்சரிக்கும் நாமல். காலி முகத்திடல் போராட்டம் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெறும் CID. காலி மற்றும் யாழ்ப்பாணத்திற்கு முதலிடம் புலமை பரிசில் பரீட்சையில் சாதித்த மாணவர்கள். ஜனாதிபதி செம்மணிக்கு செல்லாதது ஏன்? பெரிதாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை என்கின்றார் இளங்குமரன் MP. கச்சதீவை சுற்றுலா தலமாக மாற்ற இடமளிக்கப் போவதில்லை, ஜனாதிபதியின் யோசனைக்கு கடும் எதிர்ப்பு. 18 புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளை நியமித்தார் ஜனாதிபதி. பிறந்து 5 நாட்களில் ஏற்பட்ட நோய் யாழில் பலியான சிசு. இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் 200 சிறுவர்கள் புற்றுநோயால் உயிரிழப்பு. வங்காள விரிகுடாவில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை வடக்கு கிழக்கில் இன்று முதல் மழை. பையொன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் தென்னிலங்கையில் பரபரப்பு.
ஜனாதிபதி வடக்கு மற்றும் கிழக்கிற்கு அச்சமில்லாமல் செல்வதற்கும் கச்சத்தீவிற்கு செல்வதற்குமான பாதுகாப்பான சூழலை இராணுவத்தினரை ஏற்படுத்தி கொடுத்தார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார்.
கண்டி கெடம்பே ரஜபுவனாராமய மகாநாயக்க தேரரை நேற்று சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ராணுவத்தினரை பழிவாங்கும் வகையில் அரசாங்கம் செயற்படுகின்றது. மறுபுறம் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் நோக்கத்துக்கமைய அரசு நிர்வாகத்தை முன்னெடுக்கவும் முயற்சிக்கின்றது. ராணுவத்தினரை பழிவாங்கி தேசிய கட்டமைப்பை பலவீனப்படுத்தும் வகையில் செயற்படுவது முறையற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு மற்றும் கிழக்குக்கு அச்சமில்லாமல் செல்வதற்கும் கச்சதீவுக்கு செல்வதற்குமான பாதுகாப்பு சூழலை ராணுவத்தினரே ஏற்படுத்தி கொடுத்தார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. தொழிற்சங்கத்தினர் தோளில் ஏறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தொழிற்சங்கத்தினரின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தற்போது செவிசாய்ப்பதில்லை, மாறாக தொழிற்சங்கத்தினரை அடக்கும் வகையில் செயற்படுகின்றது. அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளை மகாநாயக்க தேரர்களுக்கு எடுத்துரைத்துள்ளோம். ராணுவத்தினருக்காக குரல் கொடுக்கும் சகல தரப்பினரும் எம்முடன் ஒன்றிணையலாம் என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி காலிமுகத்திடலில் போராட்டக்காரர்கள் மீதான தாக்குதல் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் சந்தேக நபர்களுக்கு எதிரான எதிர்கால சட்ட நடவடிக்கைகள் குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனையை நாடியுள்ளது.
இந்த வழக்கில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, மிலான் ஜெயதிலக, முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட 37 பேர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர். இது தொடர்பான வழக்கு நீதவான் பவித்ரா சஞ்சீவனி பத்திரன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சம்பவம் தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகளை முடித்துவிட்டதாகவும் விசாரணையின் சுருக்கங்கள் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இருப்பினும் சட்டமா அதிபரின் ஆலோசனை இன்னும் கிடைக்கவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களம் மன்றுக்கு அறிவித்துள்ளது. அதன்படி சம்பவம் தொடர்பான விசாரணையை விரைவுபடுத்துமாறு சட்டமா அதிபருக்கு உத்தரவிட்டு நீதவான் அறிவிப்பை வெளியிட்டார். நீதவான் விசாரணை அடுத்த வருடம் ஜனவரி 21ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டு தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி 51,969 மாணவர்கள் 17.11% வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்றுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் KS Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார்.
புலமை பரிசில் பரீட்சை முடிவுகள் தொடர்பாக இன்று நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பில் ஆணையாளர் நாயகம் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். 70க்கும் மேற்பட்ட மதிப்பெண்களை பெற்ற மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 2,13,872 என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சிங்கள மொழியில் அதிகபட்சமாக 198 புள்ளிகளும் தமிழ் மொழியில் 194 புள்ளிகளும் பெறப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். சிங்கள மொழியில் 198 மதிப்பெண்களை பெற்ற மாணவர் காலி மாவட்டத்தை சேர்ந்தவர் என்றும் தமிழ் மொழியில் 194 மதிப்பெண்களை பெற்ற மாணவர் யாழ்ப்பாணம் மாவட்டத்தை சேர்ந்தவர் என்று ஆணையாளர் குறிப்பிட்டார். மாகாண மட்ட பெறுபேறுகளின் அடிப்படையில் சப்ரகமுவ மாகாணம் 74.59% பெற்று முதலாவதாகவும் தென் மாகாணம் 72.82% பெற்று இரண்டாவதாகவும் காணப்படுகின்றது. மாவட்ட ரீதியாக குருநாகல், ஹம்பாந்தோட்டை மற்றும் கேகாலை மாவட்டங்களில் 70 அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்பெண்களை பெற்ற மாணவர்கள் அதிகம் உள்ளனர். மறுபரிசீலனைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான இறுதி திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார்.
வேலைப்பளுவால் ஜனாதிபதி செம்மணி புதைகுழி பகுதிக்கு செல்ல முடியவில்லை எனவும் எதிர்வரும் காலங்களில் யாழ்ப்பாணத்திற்கு வரும்போது பார்வையிடுவதாக ஜனாதிபதி கூறினார் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்தார்.
நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
எமது நாட்டின் தலைவர் அன்றைய தினம் கச்சதீவுக்கு சென்றிருந்தார். உண்மையாகவே அவருக்கு வேலை பழுது இருந்தது. அதைவிட எமது பிரதேச மெம்பரின் வேண்டுகோளுக்கிணங்க எதிர்வரும் காலத்தில் வரும்போது அந்த செம்மணியை பார்வையிடுவதாக கூறி சென்றிருக்கிறார் ஜனாதிபதி. வரும்போது அது நடைபெறும்.
பார்ப்பதை விட நீதியை பெற்றுக் கொடுப்பதே எமது இலக்கு.
தேசிய மக்கள் சக்தியின் பாதாள உலக குழுவினர் அரசியல் கட்சி அலுவலகங்களுக்கு சென்று பலவந்தமாக அவர்களது சொத்துக்களை கைப்பற்றுகின்றனர் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தெரிவித்தார்.
JVPயின் பழைய முகம் தற்போது மீண்டும் வெளிப்பட ஆரம்பித்துள்ளது. JVP என்ற கட்சியை மறைத்து தேசிய மக்கள் சக்தி என்ற போர்வையை நம்பியே இளம் தலைமுறையினர் இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்தனர். அத்தோடு புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்று உருவாக்கப்படும் என்று நம்பினர். ஆனால் அந்த நம்பிக்கைகளுக்கு அப்பால் JVP மிகவும் பாரதூரமான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றது. வன்முறையை மீண்டும் கைகளில் எடுத்துள்ளனர். பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதனை ஏற்றுக்கொள்கின்றாரா? நாட்டில் ஜனநாயகத்தை இல்லாதொழிப்பதற்கு பாதாள உலக குழுவினர் பயன்படுத்தப்படுகின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் பாதாள உலக குழுவினர் அரசியல் கட்சி அலுவலகங்களுக்கு சென்று பலவந்தமாக அவர்களது சொத்துக்களை கைப்பற்றுகின்றனர். எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றார்.
கச்சத்தீவு ஒரு புனிதமான தீவு. அங்கே புனித அந்தோனியாரின் திருத்தலம் உள்ளது. ஆகவே அதனை ஒரு சுற்றுலா தலமாக மாற்றப்படுவதை நாங்கள் எந்த விதத்திலும் விரும்பவில்லை என யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெயரட்னம் அடிகளார் தெரிவித்தார்.
யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் ஊடக சந்திப்பு நேற்று யாழ்ப்பாணம் ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. இதன்போது ஜனாதிபதியின் கச்சத்தீவு விஜயம் குறித்து கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தீவு ஒரு புனிதமான ஒரு தீவு. அங்கே புனித அந்தோனியாருடைய திருத்தலம் இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் பக்தர்கள் அங்கே ஒன்று கூடி அந்த புனித அந்தோனியாருடைய திருநாளை தவக்கால யாத்திரையாக செய்து வருகின்றார்கள். ஆகவே அது ஒரு சுற்றுலா தலமாக மாற்றப்படுவது அதை நாங்கள் எந்த விதத்திலும் விரும்பவில்லை. ஏனென்றால் அது அந்த புனித தலத்தினுடைய அந்த புனிதத்துவம் நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஆகவே நிச்சயமாக ஜனாதிபதி அவர்கள் இது விடயமாக நமது யாழ் மறை மாவட்டத்தோடு கலந்துரையாடுவார் என்பது எங்களுடைய நம்பிக்கை. ஏனென்றால் இந்த கச்சதீவு எங்களுடைய யாழ் மறை மாவட்டத்துக்கு கீழே வருகின்ற ஒரு திருத்தலமாக இருக்கிறது. அதனுடைய திருநாட்கள் எல்லாவற்றையும் நாங்கள் தான் ஏற்பாடு செய்கின்றோம். தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அரசியல்வாதிகள் இந்த கச்சதீவு இந்தியாவுக்கு சொந்தமானது, அதை இந்தியா பெற வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு விதமான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதியுடைய இந்த விஜயத்தினுடைய முக்கியமான நோக்கம், இது இலங்கைக்கு சொந்தமான தீவு, இதை யாருமே உரிமை கோர முடியாது என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் அவர் அங்கே சென்றிருக்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 18 புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளை நியமித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நியமன கடிதங்களை வழங்கினார். விசேட தர நீதித்துறை அதிகாரிகள் 17 பேரும் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பணியாற்றும் சிரேஷ்ட அரசு தரப்பு சட்டத்தரணி ஒருவரும் இவ்வாறு மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பின் 111வது அரசியலமைப்பின் 2வது உபபிரிவின்படி ஜனாதிபதியால் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டன.
யாழில் பிறந்து 5 நாட்களேயான ஆண் குழந்தை ஒன்று கடந்த 1ஆம் தேதி உயிரிழந்துள்ளது. பண்டத்தரிப்பு சாந்தியைச் சேர்ந்த ஜெயந்தன் வினிஸ்டலா என்ற தம்பதிகளின் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது.
குறித்த குழந்தை கடந்த 28ஆம் திகதி பிறந்த நிலையில் கடந்த 1ஆம் திகதி உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சுவாச குழாயிலும் இருதயத்திலும் ஏற்பட்ட வியாதி காரணமாக குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் 200 சிறுவர்கள் புற்றுநோயால் உயிரிழப்பதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் ஆலோசகர் சமூக மருத்துவர் சுராஜ் பெரேரா தெரிவித்தார்.
முறையான மருத்துவ சிகிச்சை மூலம் இந்த நிலைமையை தணிக்க முடியும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சுகாதார மேம்பாட்டு பணியகம் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். 2022ஆம் ஆண்டில் அடையாளம் காணப்பட்ட அனைத்து புற்றுநோய் நோயாளர்களில் 904 பேர் சிறுவர்களாவர். கடந்த 15 ஆண்டுகளில் தரவுகளை பார்க்கும்போது சிறுவர் பருவ புற்றுநோய் நோயாளிகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இல்லை. இப்போது ஆண்டுதோறும் சுமார் 900 சிறுவர் பருவ புற்றுநோய் தொற்றாளர்கள் அடையாளம் காணப்படுகின்றனர். 2019ஆம் ஆண்டில் சுமார் 200 சிறுவர்கள் புற்றுநோயால் இறந்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக சுமார் 200 சிறுவர்கள் புற்றுநோயால் இறப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.
தற்பொழுது வடக்கு வடமேற்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகியுள்ளதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளுக்கு இன்று முதல் எதிர்வரும் 7ஆம் தேதி வரை அவ்வப்போது மிதமான மழை கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது.
இதனை யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வானிலை தொடர்பில் அவர் வெளியிட்ட அறிவிப்பில் மேலும் குறிப்பிடுகையில் 2025ஆம் ஆண்டுக்கான வடகீழ் பருவ காற்று எதிர்வரும் அக்டோபர் மாதம் 3வது வாரத்தில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இவ்வாண்டு வடகீழ் பருவ காற்று மழை சராசரியை அண்மித்ததாகவே காணப்படும். குறிப்பாக 500 மில்லிமீட்டர் முதல் 600 மில்லிமீட்டருக்கு இடைப்பட்ட அளவிலேயே மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இவ்வாண்டுக்கு 5க்கும் மேற்பட்ட தாளமுக நிகழ்வுகள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இதில் நவம்பர் மாதத்தில் நடுப்பகுதியிலும் இறுதிப் பகுதியிலும் தோன்றும் தாளமுக்கங்கள் தீவிர தாளமுக்கங்களாகவோ அல்லது புயல்களாகவோ மாறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இதேபோன்று டிசம்பர் மாதத்தில் தோன்றுகின்ற தாளமுகமும் தீவிரமான தாளமுகமாக அல்லது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகளை கொண்டிருக்கின்றது. இவ்வாண்டு வடகீழ் பருவக்காற்று காலத்தில் சராசரியை அண்மித்த அல்லது அதற்கு சற்று கூடுதலான மழை வீழ்ச்சி கிடைக்கும் வாய்ப்பு இருந்தாலும் பெருமளவுக்கு மழை நாட்கள் செறிவான மழை வீழ்ச்சியை கொண்டதாகவே அமைந்திருக்கும். இதனால் வெள்ள அனர்த்தத்துக்கான வாய்ப்புகள் இம்முறையும் காணப்படுகின்றது. நவம்பர் மாதம் 5ஆம் திகதியிலிருந்து நவம்பர் மாதம் 30ஆம் திகதிக்கு இடையில் இவ்வாண்டில் வடகிழ் பருவ காற்று மழையின் 60% மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அக்டோபர் மாதம் 20ஆம் திகதிக்கு பின்னர் வடகிழ் பருவ காற்று மழை படிப்படியாக தீவிரம் பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக தெரிவித்தார். இந்நிலையில் இன்று மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சிறிதளவான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ஹம்பகா வேயங்கொடை நைவெள பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு அருகில் சந்தேகத்திற்கு இடமான முறையிலிருந்து பையொன்றில் 4 மனித மண்டி ஓடுகள் மற்றும் பல எலும்பு துண்டுகளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர்.
வீட்டின் கேரேஜையொட்டிய ஒரு அறையில் கிராம அலுவலர் அலுவலகம் அமைந்துள்ளது. கிராம அலுவலர் எலும்புக்கூடுகள் அடங்கிய பையை கவனித்து போலீசாருக்கு தெரிவித்துள்ளார். குறித்த நிலத்தை சில ஆண்டுகளுக்கு முன்பு வைத்தியர் ஒருவர் வாங்கியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் அடையாளம் தெரியாத யாரோ ஒருவர் 4 மனித மண்டை ஓடுகள் மற்றும் எலும்பு துண்டுகளை இந்த இடத்திற்கு கொண்டு வந்திருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர்.
திருடப்பட்ட திசு மகாராம போலீஸ் நிலைய ஜீப் எல்லகல பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஜீப் கண்டுபிடிக்கப்பட்ட போது அதன் இயந்திரம் நிறுத்தப்பட்டு சாவி சாவித்துவாரத்தில் இருந்ததாக அதிகாரியொருவர் தெரிவித்தார். ஜீப் திருடப்பட்ட இடத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். ஜீப்பை யார் திருடினார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை என்றும் விசாரணைகள் நடந்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் இயந்திரம் இயக்கப்பட்ட நிலையில் பிரதான வீதியில் ஜீப்பை நிறுத்திவிட்டு சென்ற சாரதி மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.